அனைவருக்கும் வணக்கம். லக்னம் அப்படின்னு சொல்கிறோம், ஜாதகத்தில் முக்கியமான பகுதி அது உயிர் ஸ்தானம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த ஜாதகத்தில் கூடிய இந்த உயிர் ஸ்தானம் அப்படிங்கிறது தீர்மானிக்கக்கூடியதான் லக்னம். இந்த லக்னம் பார்த்திங்கன்னா மூன்று வகைகளாக பிரிக்கலாம். ச ஸ்திரமான லக்னம் அப்படின்னு சொல்லலாம், அதே மாதிரி சர லக்னம் அப்படின்னு சொல்லலாம், அது மாதிரி உபய லக்னம்னு சொல்லலாம். ஸ்திரம் அப்படின்னு சொன்னால் மாறாத லக்னம், உண்மை பிடிவாதம் அப்படின்னு கூட சொல்லலாம், நிலைத்த தன்மைன்னு கூட சொல்லலாம். ஆனால் மாறக்கூடிய லக்னம் வந்து இந்த சர லக்னம்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி உபய லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது மாற்றம் இருக்கும், மாற்றம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி இரண்டு நிலைகளும் கொண்டது தான் இந்த உபய லக்னம் அப்படின்னு சொல்கிறது. முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது ஸ்திர லக்னம். அதாவது எதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நான்கு விதமான லக்னங்கள் பார்த்திங்கன்னா ஸ்திரத்தன்மை கொண்ட லக்னங்கள் அப்படின்னு சொல்லலாம். எதெல்லாம் பார்த்திங்கன்னா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இது நான்கும் பார்த்திங்கன்னா ஸ்திர லக்னம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நான்கு கிர லக்னங்களும் உடையவங்க பார்த்திங்கன்னா எதுலேயுமே ஒரு உறுதித்தன்மையோடு இருப்பாங்க. எந்த முடிவு எடுத்தாலும் மாற மாட்டாங்க. பிடிவாதத்தன்மையோடு இருந்து ஒரு காரியத்தை எடுத்து முடித்து கொடுப்பாங்க. விடாமுயற்சி அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னாலே இந்த நான்கு லக்னக்காரங்கள்ட்ட தான் நீங்கள் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நான்கு லக்னக்காரங்களுக்கும் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கும் பொழுது அதுலேருந்து அவ்வளோ ஈஸியாக மாற மாட்டாங்க, அதில் உறுதியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துலையும் இவங்களுடைய துணை ரொம்ப அவசியமாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து எந்த ஒரு முடிவுலையுமே கூட இருந்து அதை உறுதியாக முடித்து கொடுப்பாங்க. ஒரு வேலையை எடுத்து நம்ம செய்யணும் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதை இவங்கக்கிட்ட கொடுத்து நம்ம முடிக்கலாம் அப்படின்னு சொன்னால் இந்த நாலு லக்னக்காரங்கள்ட்ட கொடுத்து முடிக்கலாம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை அவங்ககிட்ட கொடுத்துட்டோம்னா எப்போ ஆடுபட்டாலும் இந்த வேலையை முடிச்சுட்டு தான் உட்காருவாங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த வேலையை விட்டுட்டு வெளில வந்துட மாட்டாங்க. அதே மாதிரி நட்பு வட்டாரமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, இவங்க அவ்வளோ ஈஸியாக விட்டு வெளியில் போயிட மாட்டாங்க. ஏதாவது ஒரு வாக்கு கொடுத்தாங்கன்னா அதில் உறுதியாக நிற்பாங்க, கடைசி வரைக்கும் நிற்பாங்க. அதனால் இந்த நாலு லக்னக்காரங்களும் வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையான லக்னக்காரங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா திடீர் திடீர்னு மாற்றி பேசுகிறவங்க, பொய் சொல்கிறவங்க அப்படிங்கிறது இவங்கள்ட்ட கிடையாது. எல்லாத்துலேயும் உறுதியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த லக்னத்துக்கு சில லக்னத்தை பொறுத்தவரை மாரகாதிபதி யார், பாரக பாதகாதிபதி யார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பாதகம்னா கெடுதல் செய்யக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி மாரகம்னா அதாவது மரணம் அல்லது அதற்கு இணையான துன்பங்களை செய்யக்கூடிய கிரகங்கள் எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பெரு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கான பாதகாதிபதி யார் அப்படிங்கிற முதல்ல நம்ம தெரிஞ்சுப்போம். ரிஷப லக்னத்தை பொறுத்தளவில் ஒன்பதாம் அதிபதி சனி தான் இவங்களுக்கு பாதகாதிபதியாக வராங்க. ஆனால் ஓ இவங்க வந்து அதே சனி பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு யோகக்காரனாகவும் இருக்கிறதுனால எந்த வேலையை செய்வார் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கலாம். கண்டிப்பாக யோகக்காரனாக தான் இருப்பார், கண்டிப்பாக பாதகத்தை செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சிம்மத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி செவ்வாய், இவர் வந்து தர்ம கர்மாதிபதியாக இருக்கார் இந்த லக்னத்துக்கு. அதனால் இவரால் பெரிய பாதிப்பு சிம்மத்துக்கு வராதுன்னு கூட சொல்லலாம். அடுத்தது விருச்சிகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி சந்திரன். அதே மாதிரி கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்கு சந்திரன் வந்து நட்பு குடையவராக இருக்கலாம் அப்படிங்கிறதுனால பெரிய பா பாதகத்தை செய்ய மாட்டார். இப்போ கும்பத்துக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து யோகக்காரகன்னு சொல்லக்கூடியவர், அவரும் பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு பெரிய அளவில் பாதகத்தை செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியமான இந்த பாதகத்தை செய்யக்கூடியவங்க. ஆனால் பாதகத்தை செய்யக்கூடிய யாருமே பார்த்தீங்கன்னா ஸ்திர லக்னத்தை பொறுத்தளவில் நட்பு வட்டாரத்தில் வர்றதுனால அதிகமாக கெடுதல் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாரகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய துன்பத்தை மிக அதிகமாக கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த லக்னமாக இருந்தாலும் பொதுவாக பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பார்த்திங்கன்னா மாரகாதிபதிகள், மாரக ஸ்தானாதிபதிகள் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த ஸ்திர லக்னத்தை பொறுத்தளவில் மூன்றாம் அதிபதி
எட்டாம் அதிபதி.
மாரகாதிபதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மாரகாதிபதிகள் மூன்றாம் அதிபதி யார், அது மாதிரி எட்டாம் அதிபதி யார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஒரு எடுத்துக்காட்டு சொன்னால் கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து மூன்றாம் அதிபதி, அவர் வந்து மாரகாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எட்டாம் அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் வருவாங்க. அதனால் அவரும் இவங்க ரெண்டு பேரும் தான் மாரகாதிபதினு சொன்னாலும் இந்த புதன் பார்த்தீங்கன்னா இயல் இயல்புலேயே பார்த்தீங்கன்னா சனிக்கு நட்புடையவராக இருக்கிறதுனால அவர் வந்து பாதகம் செய்ய மாட்டார், மாதகம் மாரகம் செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் செவ்வாயை பொறுத்தளவில் அவர் மாரகம் செய்வதற்கு, துன்பம் தருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் சொல்லலாம். இருந்தாலும் ஜாதக கட்டத்தில் அவர் என்ன நிலையில் இருக்கார், நவாம்சத்தில் எப்படி இருக்கார், இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நவாம்சம் தான் ஒரு கிரகநிலையோட பலத்தை தீர்மானிக்கக்கூடியது. நல்ல பலத்தோடு இருக்காங்க, இல்லை நல்ல சேர்க்கை, இப்போ குரு சேர்க்கையோடு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, செவ்வாய் வந்து நவாம்சத்தில் கண்டிப்பாக அவர் நல்ல நிலையில் இருப்பார், நல்லா கெடுதல் செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லலாம். மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஜாதகத்தில் அந்த அஷ்டவர்க்கம்னு சொல்லுவாங்க. அந்த அஷ்டவர்க்கத்தில் பரல்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி க கணிக்கலாம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் எவ்வளோ பரல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பரல்கள் குறை குறைவாக இருந்தால் கெடுதல் செய்வாங்கன்னு, பரல்கள் மிக அதிகமாக இருந்ததுன்னா கெடுதல் செய்ய மாட்டாங்க, நன்மை செய்வாங்க அப்படின்னு நம்மளுக்கு சொல்லப்படுது. அதனால் எல்லாத்தையும் பார்த்து தான் அந்த ஒரு கிரகத்தோடைய செயல்பாடுகளை தீர்மானிக்க முடியும். அப்போ நம்ம இப்போ பார்த்துக்கிறது அந்த ஸ்திரலக்னத்தோடைய தன்மைகளும் அதே மாதிரி அவங்களுடைய பாதகாதிபதி மாரகாதிபதி அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அந்த பதிவில் பார்த்துருக்கோம். இதே மாதிரி தொடர்ச்சியாக நம்ம சரலக்னம், உபயலக்னம் போன்றவற்றையும் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.